ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வெள்ளரிக்காய் வச்சு மோர் குழம்பும் அதுக்கு நல்ல காம்பினேஷன் உருளைக்கிழங்கும் சூப்பராக ஒரு 15 நிமிஷத்தில் ரெண்டும் சேர்த்து டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் அரிசி ரெண்டெலாம் சேர்த்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி தேங்காவை எடுத்துக்கோங்க. கால் மூடி தேங்காய் போதும். அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் சீரகம் எல்லாம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 3 குக்கம்பர் சின்னதாக பொடியாக உள்ளதாக எடுத்து லைட்டாக தோல் சீவிட்டு இந்த அளவுக்கு பொடியாக அரைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அரிஞ்சு வச்ச வெள்ளரிக்காய் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வைங்க. பாருங்கள், நல்லா கொதித்து இந்தளவுக்கு வந்துடும். டக்குன்னு வந்துடும் வெள்ளரிக்காங்கிறதுனால. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் திரும்பி மூடி வைங்க. உப்பு போட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு 1 டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், மிளகாய் வற்றல் ஒரு 2, காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், பொடி அரைஞ்சி வச்ச ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை கொத்து எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஒரு கப்பு தயிரை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி இந்த அளவுக்கு தண்ணியாக எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் இதுக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ காய் நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா வெந்து வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருந்த தயிரை சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு லைட்டாக நுர கட்டுறப்ப நம்ம தாளித்து வச்சுருந்ததை சேர்த்து கரைச்சி விட்டிங்கன்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் அடுப்பு வேகமாக இருக்கக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தயிர் சேர்த்துட்டு தாளிப்பு ஊற்றுறப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதுக்கப்புறம் அடுப்பு எரிய விட வேணாம். சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடும். அதுக்கு சூப்பரான காம்பினேஷனாக டக்குன்னு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சிடலாம். வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்காம ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, நம்ம பொடியாக அரைஞ்சி வச்சுருந்த உருளைக்கிழங்கு, ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 பூண்டு பல் முழுசாக தோலோடையே இருக்கட்டும். அது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா இடிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த உருளைக்கிழங்கோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும்.
அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். தண்ணியே சேர்க்க வேணாம், ட்ரையாக செம்மையாக இருக்கும். நல்லா மூடி வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். வெறும் மிளகாத்தூள் ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். மோர் குழம்புக்கும் இந்த உருளைக்கிழங்கும் செம்மையாக இருக்கும். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த லஞ்ச் காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.